Hi viewers, இந்த வீடியோவில் நம்ம T R B exam news P G T R B exam பற்றின தகவலுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணது. இது எது பேஸ்ட் அப்படின்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் அதை பற்றி தான். இப்போ வந்து இன்றைய தினம் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி அதிகப்படுத்த சொல்லி போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு ஈடுபட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தில் இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை ஆசிரியர்கள் வந்து சம வேலை சம ஊதியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் விட்டாங்க. அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சுட்டு ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் ஃபார்வர்ட் பண்ணி then again அவங்க வந்து என்னது கவுன்சிலிங் போஸ்டிங்கான கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா காலிப்பணிகளை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ராப்பர் ரீசனை வந்து சொல்கிறாங்க. மீட் பண்ணுறது அகைன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லாஸ்ட்டு பிஜிடிஆர்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தகவல் வந்து நம்மளுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு தௌசண்ட் வேக்கன்சிக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து ரிவைஸ் பண்ணி விட்டுருந்தாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. ஸோ இந்த டைம் வந்து கண்டிப்பாக வந்து வேக்கன்சி வந்து அதிகப்படுத்துவாங்க அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் தான். ஆனால் பட் லாஸ்ட்டில் என்ன வேக்கன்சி வந்து அவங்க கொடுத்துருந்தாங்களோ அதே வேக்கன்சி தான் அவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, சிவி முடிச்சுட்டு ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டை விட்டு தென் வந்து போஸ்டிங்கான கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கு வந்தோன்னா ஒரு ஆர்டரை வந்து அவங்க இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க, வேகன்சி வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட அடுத்த ஸ்டேஜ் வந்து என்ன பண்ணுறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இன்றைய தினம் நேற்றைய தினம் தான் வந்து இந்த போராட்டம் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஃபைனல் அடுத்த ஸ்டெப் எப்படி வந்து ஃபார்வர்ட் ஆகும், என்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.